ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோ எதுக்குன்னா நம்ம நடிகர் தலை அஜித் குமார் அவர்களுக்கு தான். ஏன்னா அவங்களுக்கு உடம்பு சரியில்லையாம். என்னென்னா உடம்புக்குன்னா மண்டையில் போகிற நரம்புல ஒரு சின்ன கட்டின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அந்த கட்டியை அறுவை சிகிச்சை பண்ணி எடுத்துட்டாங்களாம் அப்போல்லோ ஹாஸ்பிட்டலில். இப்போது நல்லா தான் இருக்காருன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஒரு சில பேர் வந்து ஒரு சில நியூஸில் வந்து அவருக்கு சுய நினைவு வரல, சிலவங்க சொல்கிறாங்க நல்லா தான் இருக்காருன்னு சொல்கிறாங்க, சிலவங்க வீட்டில் வச்சே மருத்துவம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, நல்லா தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. எப்படின்னு நம்மளுக்கு இன்னும் ஒரு உண்மையான நிலவரம் தெரியல. இருந்தாலும் அவர் வந்து நல்லா இருக்கணும், நீண்ட ஆயுளோடையும் நல்ல சந்தோஷத்தோடையும் வாழணும் அப்படிங்கிறது நம்மளோட ஆசை. அதனால் அவருக்கு இந்த பதிவு போடுறேன். நீங்களும் எல்லாரும் அவர் அஜித்குமார் அவர்களுக்காக வேண்டிக்கங்க. அவர் என்னென்னைக்கும் சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா நம்மளெல்லாம் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற நடிகர்லாம் நல்லா இருக்கணும். நீண்ட ஆயுளோடு இருந்தால் தான் நம்மளை எப்போவுமே சிரிக்க வச்சுட்டு சந்தோஷமாக வச்சுருப்பாங்க. வருஷத்தில் ஒரு நாள் நம்ம ஒரு நடிகர் படத்தை இன்று யார் பிடிச்சிருக்கோ அந்தந்த நடிகர் படத்தை போய் பார்க்க போகிறோன்னா அவங்க நல்லா இருந்தால் தான், நமக்கு நடிச்சிட்டு இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் அவங்க நீண்ட ஆயுளோடய சந்தோஷத்தோடு இருக்கணும். அதை பார்த்து நம்மளும் சந்தோஷப்படலாம். அவங்க குழந்த குட்டியோட அவங்க பொண்டாட்டி பிள்ளைகளோட சந்தோஷமாக இருக்கணும். நாங்களும் எல்லா வல்ல இறைவனையும் வேண்டிக்கிறோம். நீங்களும் எல்லாரும் வேண்டிக்கங்க. நன்றி, வணக்கம்.